நண்பர்களுக்கு வணக்கம். உங்களுடைய அன்பான கேள்விகளும் அழகான பதில்களும். உங்களுடைய கேள்வி எனக்கு பிடிச்சிருக்குது. ஒவ்வொருத்தவங்களும் வித்தியாசமாக கேள்வி கேட்குறீங்க. அந்த வித்தியாசத்துக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்ல போகிறேன். எங்கள் பையன் அதனுடைய கேள்வியை படிப்பார். உங்களுக்கு தகுதியான பதிலை, உண்மையான பதிலை சொல்ல போகிறேன். அதில் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சொல்லுப்பா.
வெள்ளி என்று நீங்கள் வணங்க வேண்டியது. அந்த வீடியோவில் மணிகண்டன்கிறவர் 6th ஹவுஸில் சுக்கிரன் நீச்சம் ஆனால் பலன் வந்து என்ன பண்ணும் ஐயா, ஒரு வீடியோ போடுங்க, நன்றிகள் அப்படின்னு அனுப்பியிருக்கிறாரு.
ஐயா, இந்த முதல்ல இன்னொரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறது, இந்த சுக்கிரன் நீச்சமானா என்ன அப்படிங்கிற பலனுக்கு. இருந்தாலும் நீங்கள் இதில் கேட்டதுனால அதனுடைய விளக்கம் சொல்கிறேன். ஐயா, சுக்கிரன் நீச்சமான ஒன்று நீச்சமே கிடையாது. எந்த கிரகமும் ஆட்சி கிடையாது, உச்சம் கிடையாது, நீச்சம் கிடையாது. நிச்சயமாக இது தவறான கருத்து. ஆட்சிங்கிறது வளம் பெற்று, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெறுறது ஆட்சியே கிடையாது. அது உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருந்தால் தான் உண்மையான ஆட்சி. ஏன்னா அது சுயச்சாரத்தில், பகைச்சாரத்தில் வாங்கும்போது அதனுடைய பவர் குறைஞ்சிரும். ஆனால் சூரியன் சிம்மத்தில் மக நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் இருந்தால் உச்சம். அதே மாதிரி பூர நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் இருந்தால் அம்சத்தில் ஆட்சி, அது பலன் கொடுக்கும். ஆனால் இதில் பலன் கொடுக்காது. ஆட்சி இல்லாமல் ஆட்சி இல்லை, உச்சம் இல்லாமல் உச்சமும் இல்லை, நீச்சம் இல்லாமல் நீச்சமும் இல்லை. நீச்ச பங்கத்தில் ராஜயோகம் இருக்குது, நீச்ச பங்கத்தில் கெட்டு போனது இருக்குது. இது யோகம் என்பது என்னன்னு என்னுடைய வீடியோ பேசியிருக்கிறது, அதை கொஞ்சம் பாருங்கள். எடுத்த உடனே யோகம்னா யோகம்னா யோகம் கிடைக்கிது கிடைக்கிது கிடைக்கிது, இன்னையா லூசி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. யோகம் என்றால் சமஸ்கிருதத்தில் கிடைப்பது. அது அவயோகமா சுபயோகமானு அவங்க ஜாதகத்தை முழுசாக ஆய்வு பண்ணும். அதுக்கப்புறம் திசா புத்தி பலனை பார்க்கணும். சும்மா எடுத்த உடனே உனக்கு நீ குருவும் சந்திரனும் சேர்ந்தா குருமங்கள யோகம், குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு சந்திர யோகம், என்ன ஒரு அடிச்சு விட்டு போ. அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு குருவும் சந்திரனும் சேர்ந்துருக்குது. அப்போ பிறந்த குழந்தைங்களாம் குருச்சந்திர யோகத்தில் கோடீஸ்வரனோட வாழ்ந்தா என்னையா அது ஏமாத்துறாங்க ஐயா. ஜோதிடத்தில் ஏமாத்துறதுக்குன்னே இதை உருவாக்கிட்டாங்க ஐயா. பாவம், அது மகா பாவம், அது நம்பிக்கை துரோகம். அதனால் தயவு செய்து சுக்கிரன் நீச்சமானாலும் உங்கள் ஜாதகத்தில் இந்த 7 குடையவனும் 2 குடையவனும் அல்ல 4 குடையவனும் வலுத்திருந்தால் மனைவியால் உங்களுக்கு யோகம் நிச்சயமாக கொடுக்கும் கொடுக்கும் கொடுக்கும். நன்றி.
நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் வந்து ஜோசியம் பற்றிய தகவல்கள், தசாபுத்தி பலன்கள், அப்புறம் லக்ன பலன்கள் இதெல்லாம் போட்டிருக்கிறோம். முடிஞ்சால் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நாங்கள் வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்ருக்குறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்ருக்குறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரி ஜோசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும்.
இந்த வீடியோ ஏதாவது பிரயோஜனமாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறை நேரம் இருந்துச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பதில் சொல்லுவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.